வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் குறிப்பறிவுறுத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள நான்காவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் குறிப்பறிவுறுத்தல். குறள் 1274. முகை மொக்குள் உள்ளது நாற்றம் போல் பேதை நகை மொக்குள் உள்ளதொன்று உண்டு. முகை மொக்குள் உள்ளது நாற்றம் போல் பேதை நகை மொக்குள் உள்ளதொன்று உண்டு. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். அரும்பு தோன்றும் போது அடங்கியிருக்கும் மணத்தைப் போல் காதலியின் புன்முறுவலின் தோற்றத்தில் அடங்கியிருக்கும் குறிப்பு ஒன்று உள்ளது. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். அரும்புக்குள் மலரக்கூடிய மலர் உள்ளது. அந்த மலரின் நறுமணம் போன்று இந்த உடலாகிய பெண்ணுக்குள்ளும் மலரக்கூடிய மலர் ஒன்று உள்ளது. அதுதான் அன்பு மலராகும். நம் தலைப்பகுதியின் நடுவே 1000 இதழ் கொண்ட மலர் ஒன்று உள்ளது. அம்மலரை அன்பு ஒன்றினால் மட்டுமே மலரச் செய்ய முடியும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். அரும்புக்குள் மலரக்கூடிய மலர் உள்ளது. அந்த மலரின் நறுமணம் போன்று இந்த உடலாகிய பெண்ணுக்குள்ளும் மலரக்கூடிய மலர் ஒன்று உள்ளது. அதுதான் அன்பு மலராகும். நம் தலைப்பகுதியின் நடுவே 1000 இதழ் கொண்ட மலர் ஒன்று உள்ளது. அம்மலரை அன்பு ஒன்றினால் மட்டுமே மலரச் செய்ய முடியும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.